சனியோடைய தாக்கம் உறுதியாக உங்களுக்கு குறையும். பொதுவாகவே 9ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு குருநாதர்கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கிக்கோங்க. அது வந்து வாழ்க்கையில நல்ல இன்னும் உயரமா செல்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கொடுக்கும். அதே மாதிரி 9ஆம் இடம்ங்கிறது சகல விதமான சௌபாக்கியம்ங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் அடையக்கூடியது. அப்போ வந்து வாழ்க்கையில நீங்க என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தானா தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள், சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து தானா கை கூடும். பூர்வீக சொத்துக்களை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கை மேல வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து சால்வ் ஆகி உங்களுக்கு ஃபேவரா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. புதுசா வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது பெரிய லெவல்ல முன்னேற்றம்ங்க. கலைத்துறையில யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்குது, 9ஆம் இடத்தை பார்க்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு என்னன்னா மிகப்பெரிய லெவல்ல டெவலப் ஆயிருவீங்க. ஊரே போற்றும் நாடே போற்றும் அப்படின்னு சொல்ற மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல மிகப்பெரிய லெவல்ல டெவலப்பு, வேர்ல்டு வைடாக ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. நீங்க என்ன லெவல் நினைக்கிறீங்களோ அந்த லெவல்ல முன்னேற்றம் உறுதியாக உண்டு. எந்த லெவல்ல எஃபெக்ட் போடுறீங்க, நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் உள்ளடக்கியது தான் இந்த இது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் டெவலப்மெண்ட்டு. பெண்களாக இருந்த திருமண பாக்கியம் இருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு செகண்ட் பேபி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. குரு 7 9 பார்க்குது, 5 7 9 பார்க்குது. அதனால செகண்ட் பேபி ஆகிறதுக்கு உண்டான டைம் தான் இந்த டைமு. குரு நல்ல அமைப்பை வராரு. அதனால இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி கணவர் வழி ஆதாயம் உண்டுங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார் இடையே இருந்த பிரச்சனைகளை நீங்கி குடும்பம் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டு, முழு ஆதரவு. புதுசாக ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பர்மிஷன் கிடைக்கலனா கூட இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் முன்னுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்ல ஆர்வம் காட்டும். அதே மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும், பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. படித்து முடிச்சுட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமானா உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது சூப்பரான டைம். கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது கடினமான காலகட்டமாக இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்குது. பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இப்போ நிறைய ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு. பட் ஆனால் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்குது. மெயினாக அது வந்து பார்த்துக்கணும்.